நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை வானிலை அறிக்கை. டிட்வா புயல் காரணமாக இலங்கையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர் உயிரிழந்திருக்காங்கிற செய்தி வந்துட்டு இருக்கு. இன்னும் எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இலங்கை வந்து ஒரு மிகப்பெரிய கோர தாண்டவத்தில் இந்த டிட்வா புயல்கிட்ட மாட்டிக்கிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த லெவலுக்கு வந்து இலங்கையுடைய தரை மீது நின்று கொண்டு ஒரு பலத்த சூறாவளி காற்று மட்டும் இல்லாமல் மழையோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேதத்தை வந்து பார்த்தீங்கன்னா டிட்வா புயல் இலங்கையில கொடுத்துருக்கு. இந்த டிட்வா புயல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாத இறுதி வரைக்கும் நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்குமே புயலாகவே இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புயல் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள்ல நம்மளுடைய ராமேஸ்வரத்துக்கு மிக நெருக்கமாக, இப்போ வந்து அது வந்து எங்க இருக்குன்னா கரெக்டா அந்த நம்மளுடைய மேற்கு இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்று அதாவது மதியானம் மாலைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக நம்மளுடைய மன்னார், மன்னார்னா இலங்கையில் இருக்கக்கூடிய மன்னார் பகுதிக்கு வரும். அதன் பிறகு தலைமன்னார், தலைமன்னார்லேருந்து நம்மளுடைய ராமேஸ்வரம் மிக மிக நெருக்கமாக இருக்கும். அங்கே தான் வந்து இந்த டிட்வா புயல் இன்று மாலைக்குள்ள அங்கே வந்து நிலவ போகுது. இன்று மாலை இரவுக்குள்ள, அதாவது இன்று இரவுக்குள்ள இது வந்து தலைமன்னாருக்கு வந்துடும். மன்னார் பகுதியில் இந்த டிட்வா புயல் இன்று இரவுக்குள்ள வந்து அங்கேயே நீடிக்கும். இதன் காரணமாக இன்னைக்கு ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் வந்து தனுஷ்கோடி, அதுக்கப்புறம் இந்த பகுதியிலலாம் பலத்த காற்று, சூறாவளி காற்று எழுபது எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக நம்மளுடைய நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அப்புறம் சிவகங்கை, அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்குமே ஒரு மிகப்பெரிய பலத்த காற்று, காற்றுடன் கூடிய மழையும் இன்று பெய்வதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு. அதே வேளையில இந்த நிகழ்வு இன்று இரவு முழுக்கவே படிப்படியாக நகர்ந்து யாழ்ப்பாணத்துக்கு நெருக்கமாக வந்து யாழ்ப்பாணத்திலேயே நீடிக்க போகுது. இது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளைக்கு காலையில யாழ்ப்பாணத்துக்கு வந்துடும். நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக நாளைக்கு காலையில வந்துடும். நாளைக்கு காலையில வந்த பிறகு படிப்படியாக இது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கியே நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் வந்து மயிலாடுதுறை கடற்க கடற்கரை, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் கடற்கரை, புதுச்சேரி கடற்கரை, இப்படி நோக்கி வடக்கு நோக்கியே போகுது. விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை என தொடர்ந்து வடக்கு நோக்கியே போகுது. இது முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து எப்போ விலகி செல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இலங்கையுடைய வடக்கு பகுதிக்கு இன்று நள்ளிரவெல்லாம் வந்துடும். இதனால வந்து தெற்கு இலங்கையில படிப்படியாக அப்படியே மழை குறைய ஆரம்பிச்சிடும். இது வடக்கு இலங்கையில வர வர வடக்கு இலங்கையில தான் ஒரு தீவிரமான காற்று இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தமிழ்நாட்டோட அந்த பாக் நீரிணை பகுதி, குறிப்பாக வந்து இந்த மாவட்டங்கள் மிகப்பெரிய கடுமையான ஒரு காற்று மழையும் இருக்கும். நம்மளுடைய நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை உட்பட இந்த பகுதிகளில் பலத்த காற்று இருக்கும். பலத்த காற்று மட்டும் இல்லை, அதோட சேர்த்து மழையும் இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால நல்லா புரிஞ்சுக்குங்க.
இந்த நிகழ்வு இன்று மதியானத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மிக நெருக்கமாக தலைமன்னார்ல வந்து நிலவ போகுது. தலைமன்னார் பகுதியில் இது நிலவுறனால ராமேஸ்வரத்துல காற்று ரொம்ப கூடுதலா இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் பலத்த காற்று வீசும். யாரும் அங்க இருக்கக்கூடிய அந்த மீனவ பெருங்குடி மக்கள், குறிப்பா அங்க வந்து கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடியவங்கலாம் எப்பவே எங்கேயும் போக முடியாது. நீங்க அங்கெல்லாம் அந்த அலை, கடல் அலை வந்து மிகப்பெரிய லெவல்ல ஆக்ரோஷத்தோட காணப்பட போகுது. அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுடைய அந்த படகுகள்லாம் வந்து சேதமடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அதுக்கப்புறம் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாமே அவங்களுடைய படகுகள் எந்த லெவலுக்கு நீங்க சேஃபா கட்டி வச்சிருந்தாலும், ஆனா அது மீறி வந்து பார்த்தீங்கன்னா அது சேதமடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த புயல் வந்து இன்று இரவு வரைக்குமே படிப்படியாக யாழ்ப்பாணத்துக்கு வரப்போகுது. யாழ்ப்பாணத்துலேருந்து நாளைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் நெருக்கமாக வரப்போகுது. அதுக்கப்புறம் படிப்படியாக வடக்கு நோக்கி போகுது. முற்றிலும் நாளைக்கு நாளை காலை நாளை மதியானத்துக்குள்ள இருந்து அப்புறம் வந்து இலங்கை வந்து படிப்படியாக அந்த புயலுடைய தாக்கத்திலேருந்து மீண்டு எழும். அது வரைக்கும் இப்படிதான் இருக்கும். இப்போ இதுதான் நம்ம அறிக்கை. அதனால நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இந்த டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு கடுமையான மழையை நீங்க சந்திக்க போறீங்கிறத நான் இந்த நேரத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதே வேளையில மழையை பொறுத்த வரைக்கும் இந்த டிட்வா புயல் அங்கவே கோர தாண்டவம் ஆடி இருக்காங்க. அங்க நம்மளுடைய இலங்கையிலே பல இடங்கள்ல பல சென்டிமீட்டர் மட்டக்களப்பு இந்த பகுதியிலலாம் கொடூரமான மழை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயல் வந்து புயலின் காரணமாக நம்மளுடைய கொழும்பு இந்த பகுதியில தான் மழை ரொம்ப கூடுதலா இருக்கு. அதுக்கப்புறம் புத்தளம் இந்த பகுதியில் வந்து ரொம்ப மழை ரொம்ப கூடுதலாக இருக்கு. எல்லா அங்கே விமான நிலையங்கள்லாம் வந்து விமானங்கள் பறக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக தொலைத்தொடர்பு வந்து சுத்தமாக இல்லை, தொலைத்தொடர்பு இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை. இலங்கை வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கு இந்த இந்த டிட்வா புயல் காரணமாக. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒட்டுமொத்த வட இலங்கையிலையும் மழைப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். யாழ்ப்பாணம், மன்னார் இந்த பகுதி, ஆனால் ரொம்ப குறிப்பாக கொழும்பு பகுதியில் ஒரு கொடூரமான மழை. அதுக்கப்புறம் புத்தளம் புத்தளம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு ப ஒரு இருபது இருபத்தஞ்சு சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தீவிரமான மழைப்பொழிவு எங்கே இருக்கும்னா யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இந்த பகுதியில் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும். அதே போல் நம்மளுடைய நாகப்பட்டினம் மாவட்டத்திலையும் மிகப்பெரிய லெவலில் மழை இருக்கும். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் வேதாரண்யம், அதுக்கப்புறம் நம்மளுடைய முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, மன்னார்குடி, நீடாமங்கலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், காரைக்கால், தரங்கம்பாடி, காவேரிப்பட்டினம் இதெல்லாம் வந்து கொடூரமான மழையை வந்து சந்திக்க போகுது. ஒட்டுமொத்த நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு கொடூரமான மழையை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் சந்திக்க போகுது. இப்போ இல்லைனாலும் கூட படிப்படியாக மழையுடைய தீவிர இது வடக்கு நோக்கி வர வர தீவிரமாகும். எங்கெங்க அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அதாவது நாகப்பட்டினம் முழுக்க மழை கூடுதலாக இருக்கும். அதுக்கப்புறம் காரைக்கால், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, ரொம்ப முக்கியமாக திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டையில் மழையுடைய தீவிரம் ரொம்ப கூடுதலாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. டெல்டா மாவட்ட மக்கள் தயவு செய்து வெளியில போகிறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏன்னா அந்த நிகழ்வு கிட்ட வரப்போது, கிட்ட வரும்போது சுழற்சியோட அந்த அந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் அதனுடைய வெளி சுற்று யாழ்ப்பாணத்தில் புயல் இருக்கும். இப்போ வந்து இன்னைக்கு மன்னார்ல அந்த புயல் வந்த பிறகு அந்த புயல் அங்கே இருக்கும், அதனுடைய வெளி சுற்று ராமநாதபுரத்துல தொட்டுக்கிட்டு இருக்கும். அப்புறம் படிப்படியாக யாழ்ப்பாணத்துக்கு வந்த பிறகு அந்த யாழ்ப்பாணத்துல புயல் இருக்கும், ஆனா வெளி சுற்று டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கும். அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவை கொடுக்க போகுது இந்த நிகழ்வு. அடுத்த நாற்ப அடுத்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது சென்னை வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போக போகுது. அதனால பொறுத்துருங்க. அடுத்தடுத்த அறிக்கையில சந்திக்கிறேன். நாகப்பட்டினம் மிகப்பெரிய லெவலில் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, புது இது கடலூர், புதுச்சேரி, அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை வரைக்குமே ஒரு திருவள்ளூர் மாவட்டம் வரைக்குமே ஒரு கொடூரமான மழை அடுத்த அதாவது நாலு தினங்கள்ல இருக்க போகுது. இன்னைக்கு நவம்பர் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்று, ரெண்டாம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த நிகழ்வு வந்து அப்படியே வடக்கு நோக்கியே போகுங்கிற மாதிரி தான் தெரியுது. பொறுத்துருங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒட்டுமொத்த வட இலங்கையிலேயும் மழைப்பொழிவு தொடங்கும். வட இலங்கையில மழை இல்லாமல் இருந்தது, அது இன்னும் தீவிரமடைய போகுது. வட இலங்கை ஏற்கனவே அங்கே இலங்கையில சொல்ல வேணாங்க, ஒரு கார் அடிச்சிட்டு போகுது, பயங்கர சேதத்தை ஏற்படுத்திருச்சு. நம்ம சொன்னது மட்டும் இல்லை, நம்ம சேனல்ல முன்னாடியே வீடியோ போட்டு நம்ம ப்ரே பண்ணுறேன், இலங்கைக்கு வந்து நம்ம ப்ரே பண்ணுறோம் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அந்த ஆண்டவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை இப்போ இன்னைக்கு ஏதோ இப்போ தப்பிச்சிருக்கு கொஞ்சம் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா இது இலங்கையுடைய தரையில நின்றுக்கிட்டு ஆட்டம் காட்டியிருக்கு இந்த இந்த புயல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த புயலுடைய அடுத்தடுத்த ஒரு நம்ம என்ன சொல்ல வரோம்னா இது வடக்கு நோக்கி போகுது. குறிப்பாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மன்னார், தலைமன்னார், அப்புறம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து நீடிக்க போகுது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களும் ஒட்டுமொத்த அந்த தென்கடலோர மாவட்டங்களும் பலத்த கனத்த காற்று மற்றும் மழையை வந்து சந்திக்க போகுது தமிழ்நாட்டில். இலங்கையுடைய வடக்கு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.